வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி குமரிக்கடலில் வழியாக பிப்ரவரி மூன்றாம் தேதி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் காலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்ட மாகாணங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தரைக்காற்றும் இன்று வட மா மாகாணங்களுக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, பதுளை, பனாமா, அம்பாறை தெற்கு பகுதி, மேலும் ரத்னபுரி, பதுளை, காலி, கோட்டை, கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி முப்பதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்கள், மாலை நேரங்களில் மேற்கு மேற்குள்ள மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கனமழை என்பது பெரும்பாலும் உள் மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே அங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாகும். ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழை என்பது கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் பிப்ரவரி இரண்டாம் தேதி மழையின் தீவிரம் குறைந்துவிடும். பிப்ரவரி மூன்றாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது படுகிறது. பிப்ரவரி நான்காம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு பிறகு இலங்கை இலங்கையில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக இலங்கையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்கும். பிப்ரவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்றாம் தேதி மூன்று நாட்கள் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு குறைவாகவும் திரிகோணமலைக்கு தெற்கு ம மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் மழை மழையின் தீவிரம் சற்று குறைந்து ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் கிடைத்தாலும் பிப்ரவரி மூன்றாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று குமரிக்கடலில் அதிகபட்சம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். திரிகோணமலை கிழக்கு பகுதி, மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று தரைக்காற்றும் இன்று சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே போல் பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று ஒரு நாள் மட்டும் இலங்கையில் தரைக்காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி முப்பதாம் தேதி முதல் மீனவர்களுக்கு மீன்பிடிக்கும் வகையில் முக்கடலும் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கடல் அலையை பொறுத்தவரை இன்று குமரிக்கடல் மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி உள்ள கடல் மட்டுமே சற்று கடல் அலை சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி மட்டுமே. ஆனால் நாளை கடல் அலை சாதகமான அமைப்பாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.